ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு சில ஆன்லைன் ஆர்டர்ஸை பத்தி தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அது மட்டும் கிடையாது, என்னோட உடல் ஆரோக்கியத்தை பத்தியும் இந்த பதிவுல வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கண்டிப்பா நான் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுமே கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இப்ப வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போயிடலாம். இப்ப எனக்கு வந்திருக்கக்கூடிய ஆன்லைன் ஆர்டர்ஸை பாக்குறதுக்கு முன்னாடி என்னோட உடல் ஆரோக்கியத்தை பத்தி கண்டிப்பா நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிடுறேன். எனக்கு வந்த ஃபீவர் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2ஆம் தேதி எனக்கு ஒரு ஃபீவர் வந்தது. அந்த 10 நாளாவே அந்த கை கால் வலியோட அந்த ஃபீவர் வந்தது. நார்மலா ஃபீவர் வர்றதுக்கும் இந்த கை கால் வலியோட வர்ற ஃபீவருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நார்மலா வரக்கூடிய ஃபீவர்னா ஒரு நாள் 2 நாள்ல சரியாயிரும். இது கை கால் வலியோட வந்த ஃபீவருங்கிறனால கண்டிப்பா அதுவும் தீபாவளி டைம் அந்த ஃபீவர் வந்துச்சு அப்படின்னா அந்த சிக்கன் குனியா காய்ச்சலுக்கான அறிகுறிகள் வந்து எனக்கு நிறையவே இருந்துச்சு. அந்த கை வலி, கால் வலி, உடம்பு ஃபுல்லா ஒரே வலி, அந்த காய்ச்சலுமே உடனே சரியாகல. ஒரு 10 நாளாவது அந்த காய்ச்சல் இருந்துச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து மாத்திரைகள், இன்ஜெக்ஷன் வந்து அதிகமாக எடுத்தனால ஓரளவுக்கு சரியாயிருச்சு. ஃபீவர் சரியானாலுமே கூட அந்த கைவலி கால்வலி வந்து எனக்கு இன்னும் சரியாகவே இல்லை, அப்படியே தான் இருந்துச்சு. ஓகேங்களா? நானும் லோக்கல்ல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ல ஒரு 5 முறை போய் காமிச்சிட்டேன். இன்ஜெக்ஷன் போடுவாங்க, டேப்லெட் கொடுப்பாங்க, நான் வந்து சாப்பிடுவேன், அது சரியாயிரும். திருப்பி அந்த டேப்லெட் முடிஞ்சதுக்கு அப்புறமா திருப்பியுமே எனக்கு கைவலி கால்வலி இப்படியே வலிக்க ஆரம்பிச்சிச்சு. தொடர்ந்து 5 முறை பார்த்துட்டு வந்துட்டேன். இன்னைக்கு பார்த்ததோட 6வது டைம். ஓகேங்களா? இருந்திருந்தாப்லே பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு லைட்டாக கொஞ்சம் குட்டியாக மட்டும்தான் எனக்கு ஃபீவர் இருந்தது. ஃபீவர் வரவுமே நான் டக்குன்னு வந்து மாத்திரையை போட்டு ஓரளவுக்கு சரியாயிருச்சு. இன்னைக்கு காலையில எந்திரிக்கும் போது எனக்கு பயங்கரமான கைவலி கால்வலி. கைவலினாலுமே கை ஃபுல்லாவுமே வலிக்காது. இந்த மூட்டு வரக்கூடிய இடம் மட்டும், இந்த மூட்டு வரக்கூடிய இந்த இடத்துல இருந்து இது ஃபுல்லா விரல் ஃபுல்லா வலிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இந்த சைடும் கீழே கால் பார்த்தீங்கன்னா முழங்கால்லாம் வலிக்காது. அந்த கொலுசு போடக்கூடிய அந்த மொழியில இருந்து அந்த பாதம் ஃபுல்லாவே ரொம்ப வலியா இருக்கவும் இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் இன்னும் பாத்திரம் தேய்க்கல, துணியெல்லாம் துவைக்கல, வலி அந்த அளவுக்கு கடுமையா இருக்கு. ஃபீவர்லாம் எதுவும் கிடையாது. இந்த கை கால் வலி மட்டும்தான் எனக்கு இப்போதைக்கு எனக்கு வலி அதிகமா இருக்கு. அதனால இன்னைக்கு வந்து நான் தைக்கவே இன்னும் ஆரம்பிக்கல. வீடியோக்கு மட்டும் ஒரு நெக் டிசைன் மட்டும்தான் நான் தச்சு போட்டிருக்கேன். இன்னும் கஸ்டமருக்கு எந்த கஸ்டமருக்குமே இன்னும் நான் தைக்கவே ஸ்டார்ட் பண்ணலை.
அப்புறம் காலையில ஒரு 11:30 மணியை போல ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். போயிட்டு இந்த மாதிரி விவரத்தை சொன்னி, இன்னுமே எனக்கு கைவலி கால்வலி சரியாகலை சார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி அப்பனா நீங்க ஒன்று பண்ணுங்க, வேற ஹாஸ்பிட்டலுக்கு எலும்பு சம்பந்தப்பட்ட டாக்டர்கிட்ட போய் நீங்க போய் காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேங்க சார், நான் போய் காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு 3 டேஸ்க்கு மட்டும் எனக்கு இந்த வலி சரியாகிறதுக்கு எனக்கு டேப்லெட் எழுதி கொடுங்க, அதுக்கப்புறமா நானே வேற ஹாஸ்பிட்டலில் போய் நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அவங்களுமே இன்ஜெக்ஷன் போட்டு டேப்லெட் வந்து ஒரு 3 டேஸ்க்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இந்த கொடுத்துருக்காங்க பாருங்க. நான் வந்து மதியான டைம் போனனால இன்னும் இந்த டேப்லெட் வந்து எடுத்துக்கல, இன்ஜெக்ஷன் போட்ட மணிக்கு இருக்கு. நைட்டுல இருந்து அப்புறம் நம்ம வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா சரி எதுக்கு ரத்தத்தோட அளவையுமே நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ரத்தத்தோட அளவு எடுத்தே கிட்டத்தட்ட 1 வருஷம் 2 வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் எனக்கு ரத்தத்தோட அளவு வந்து எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியாது, அதே ஒரு முறை செக் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துல தான் ஒரு லேப் இருக்கு, அங்கேதான் பிளட் டெஸ்ட் எல்லாமே நாங்கள் போய் பார்ப்போம். அங்கே போய் பார்த்த போதும் அளவு வந்து அதுவுமே பார்த்தாச்சு. அளவு பார்த்தீங்கன்னா நார்மல் அளவு வந்து பெண்களுக்கு வந்து 12.5 to 15.5 அந்த பாயிண்ட்ல வந்து இருக்கலாம். ஆனா எனக்கு இப்ப இருக்கக்கூடிய ரத்தத்தோட அளவு 11.2 தான் இருக்கு. கம்மியா தான் இருக்கு, ரொம்ப கம்மியா கிடையாது, ஓரளவுக்கு கம்மியா இருக்கு. ஓகேங்களா? இப்ப வந்து ரத்தத்தோட அளவு அதிகரிக்கிற மாதிரி நம்ம வந்து நிறைய வந்து சாப்பிடணும். கீரைகள் வந்து நிறைய எடுத்துக்கணும். அது போக நட்ஸ் ஐட்டங்கள் எல்லாமே வந்து நிறைய சேர்த்துக்கணும். அப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்த உடனே என்னோட சிஸ்டர்கிட்ட வந்து நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ரத்தத்தோட அளவு வந்து கம்மியாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த எலும்புகள் வலிக்கிறதுக்கான காரணம் வந்து ஏதாவது கால்சியம் குறைபாடுனால இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் இருக்கும், நீ எதுக்கும் ஒரு முறை வேற ஹாஸ்பிட்டல் போய் நல்லா தரவா செக் பண்ணி பார்த்துட்டா அவங்க என்னென்ன சாப்பிட சொல்றாங்களோ அது பூரா நீ கரெக்டா ரொட்டீனாவே ஃபாலோ பண்ணு, விட்டுறாத அப்படின்னு அவங்க சிஸ்டரும் சொல்லியிருக்காங்க. அவங்க மட்டும் கிடையாது, நிறைய சப்ஸ்கிரைபரும் வாட்ஸ்அப்ல வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீங்க ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஒரு 20 நாள் ஒரு மாசத்துக்கு டெய்லரிங்கை நிப்பாட்டிட்டு நீங்க வந்து ஃபர்ஸ்ட் உங்க ஹெல்த்தை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு 3 டேஸ் மட்டும்தான் அந்த டேப்லெட் வந்து நான் எடுத்துக்க போறேன். ஒரு 10 ப்ளவுஸ் மட்டும்தான் இப்போதைக்கு ஒரு அர்ஜென்ட் ப்ளவுஸ் இருக்கா, அதை மட்டும் நான் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இப்போ போயிருவேன். அர்ஜென்ட் ப்ளவுஸ் கூட கஸ்டமர்கிட்ட வந்து நான் சொல்லிடலாம், எனக்கு கை வலிக்குது, நான் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு நான் தச்சு தரேன்னு சொல்லிடுவேன். அவங்களும் ஓகேன்னு சொல்லிடுவாங்க. அது போக இப்போ என் பையனுக்கு வேற எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்கு. அது முடிஞ்சாதான் நான் வந்து வேற ஹாஸ்பிட்டலுக்கும் போய் நான் வந்து பார்க்க முடியும். அதனால இந்த வாரம் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா என் பையனுக்கு எக்ஸாம் முடிஞ்சிரும்.
அதனால நான் இப்ப இனிமேல் பார்க்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் வந்து எங்கே பார்க்கலாம் இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல்ல தாங்க நான் பார்க்கலாம் இருக்கேன். எப்போதுமே நாங்கள் அங்கே தான் பார்ப்போம். இப்போ இந்த ஊருக்கு வந்துட்டனால எனக்கு அங்கே போய் அலைய முடியலை. சரி நம்ம லோக்கல்லே பார்த்துக்கலாம் அப்படிங்கிறனால தான் இங்கே போய் பார்த்தேன். ஆனால் எனக்கு இன்னும் சரியாகவே இல்லை. நான் இனிமேல் திண்டுக்கல்ல தான் போய் நல்லா ஃபுல்லாக தரவாக செக் பண்ணி பார்த்துட்டு எதனால இந்த கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு தெரியலை. கண்டிப்பாக அடுத்த வாரம் நான் ஹாஸ்பிட்டல் போகும்போது அங்கே போயிட்டு உங்களுக்கு வந்து அப்பப்போ நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். நிறைய அப்புறம் சில சப்ஸ்கிரைபர் வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் முன்னாடி ஓய்வே இல்லாமல் தச்சனால கூட அந்த எஃபெக்ட்னால கூட உங்களுக்கு இந்த எலும்புகள் வந்து தேய்மானம் ஆகி இந்த மாதிரி வலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதையுமே நீங்க ஒரு முறை செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவங்க சொல்றது கரெக்டு தான். கொஞ்சம் கூட நான் என்னைக்கு வந்து மேரேஜ் ஆயிட்டு தைக்க ஆரம்பிச்சோன்னா அப்பையில இருந்து இப்ப வரைக்குமே ஓய்வே இல்லாம தான் எனி டைம் ராத்திரிக்கு பகலைக்குமே நான் வந்து தச்சுட்டே இருந்தனால கூட இந்த மாதிரி கூட வலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். எதுவாக இருந்தாலும் ஹாஸ்பிட்டல் போய் அங்கே வந்து ஃபுல் செக்கப்புமே பண்ணதுக்கு அப்புறம் தான் எந்த மாதிரி பிரச்சனைனால இந்த கை வலிக்குதுன்னு நம்மளால சொல்ல முடியும். நம்ம வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கருத்தை வந்து சொல்றாங்க. எனக்குமே ஒன் சைடு வந்து நான் தைரியமா இருந்தாலுமே கூட இன்னொரு சைடு எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு. இந்த கைவலி கால்வலி சரியாயிருச்சு அப்படின்னா எனக்கு வந்து நான் வந்து நிம்மதியா என்னோட டெய்லரிங்ல வந்து முழு கவனத்தையுமே என்னால செலுத்த முடியும். அடிக்கடி ஊட ஊட அதுவும் வலிக்கிறனால என்னால இதுலயுமே கவனத்தை செலுத்த முடியாம போயிருது. ஆனா கண்டிப்பா உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ரெகுலரா வந்துரும், ஓகேங்களா? நான் கஸ்டமருக்கு மட்டும்தான் இப்போதைக்கு ஒரு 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 10 நாள் 15 நாள் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு நான் தைக்க ஆரம்பிச்சிருவேன். ஆனா கண்டிப்பா யூடியூப்ல வீடியோ வந்து நான் ரெகுலரா போட்டுருவேன், ஓகேங்களா? இப்ப வந்து நம்ம ஆன்லைன் ஆர்டர்ஸை வந்து இப்ப பாத்திரலாம். இவங்க பாத்தீங்கன்னா நாமக்கல்ல இருந்து அனுப்பிச்சு விட்டுருக்காங்க பாருங்க. நான் வந்து கட் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். 2 நார்மல் பிளவுஸ் வந்து அனுப்பிச்சு விட்டுருக்காங்க, ஓகேங்களா? இவங்க ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் வந்து சொல்லியிருக்காங்க. திருப்பியுமே நம்ம வந்து வாட்ஸ்அப்ல அவங்கள்ட்ட நல்லா செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் கட் பண்ணி தச்சுக்கலாம். இவங்க வந்து நேர் கட்டிங் வந்து கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? 2 நார்மல் பிளவுஸ் இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா மதுரையில இருந்து அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கவர் நீங்க இந்த கவர்ல அனுப்பிச்சிங்க அப்படின்னா உள்ள ஒரு கவர் வச்சிருங்க. உள்ள கவர் வைக்காம இப்படியே வச்சீங்கன்னா நம்மளுக்கு வந்து வெளியில துணி வந்து தெரிய ஆரம்பிச்சிடும், கீழே விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உள்ள ஒரு கவர் வச்சிருங்க. இந்த கவரே வைக்கணும்னு இல்லை, நார்மலா நம்ம வந்து பிளாஸ்டிக் கவர்ல கூட நம்ம செட் பண்ணி அனுப்பலாம். அந்த கொரியர் எப்படி பண்ணணுங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோல உங்களுக்காக நான் அப்லோட் பண்றேன், ஓகேங்களா? இதுல பாத்தீங்கன்னா ஒரு லைனிங் பிளவுஸ் இருக்கு. லைனிங் கிளாத் வந்து நம்ம எடுத்துக்கணும், ஓகேங்களா? அந்த லைனிங் கிளாத் வந்து நம்ம எடுத்துக்கணும்.
அவங்க வந்து லைனிங் எடுக்கலை. அப்புறமா பார்த்தீங்கன்னா இது நார்மல் பிளவுஸ் 5மே. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் வாயிலே கொஞ்சம் சைனிங்காக வந்திருக்கும். இந்த மெட்டீரியல் வந்து இப்போ புதுசாக வந்திருக்கு. இது வந்து இப்போதான் ஒரு 2 வருஷம் ஆகுது, புதுசாக இருக்கும். இந்த ஃபுல் வாயில் கிளாத்லேயே மேலே பார்த்தீங்கன்னா நல்லா சைனிங்காக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 3 பிட்டு மொத்தம் பார்த்தீங்கன்னா நார்மல் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா 5 துணி வந்து அனுப்பிச்சு விட்ருக்காங்க. ஓகேங்களா? 5 ஒரு லைனிங் பிளவுஸ் ஒன்று இருக்கு. இந்த பிளவுஸ்லாம் கண்டிப்பாக நான் வந்து இது ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் தைக்கவே ஆரம்பிக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு சேரீ ஒருத்தவங்க வந்து அனுப்பிச்சு விட்ருக்காங்க. அந்த சேரீல வித்து பிளவுஸ் இருக்கு. அவங்க வந்து ஒரு சேரீ ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அது நேரடியா அவங்க அட்ரஸ்க்கு வேணாம், உங்க அட்ரஸ்க்கே நான் அனுப்ப சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்ருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி அவங்க வந்து சேரீயை ஓப்பன் பண்ணி ஏதாவது டேமேஜ் இருக்கான்னு செக் பண்ணி பார்க்க சொல்லியிருக்காங்க. நான் இனிமேல் தான் செக் பண்ணணும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா இது ஒரு பார்சல். இது ஆல்ரெடி நம்மளுக்கு தீபாவளிக்கு முன்னாடி தைக்க கொடுத்துருந்தாங்க. டிசைன் ப்ளவுஸ் அவங்க தான் இப்போ வந்து அனுப்பிச்சு விட்ருக்காங்க. இவங்க வந்து சென்னையில இருந்து அனுப்பிச்சு விட்ருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து இன்னும் நான் வந்து ஓப்பன் பண்ணவே இல்லை. இப்போ வந்து ஓப்பன் பண்ணலாம். இதுல இருந்து பார்த்தா பாருங்க, இதுல இருந்து வந்து அனுப்பிச்சு விட்ருக்காங்க. இந்த இது பாத்தீங்கன்னா அளவு பிளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுலயே பாத்தீங்கன்னா லைனிங் கிளாத் இருக்கு. டிசைன் பாத்தீங்கன்னா இவங்க எல்லா பிளவுஸுக்குமே டிசைன் வந்து தைக்க சொல்லியிருக்காங்க. நெக்குக்கும் ஸ்லீவுக்கும் தைக்கணும். ஓகேங்களா? இவங்க கேட்ட டிசைன் பாத்தீங்கன்னா பிங்பாங் டிசைன் தான் கேட்டிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா இந்த பிளவுஸ். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு காட்டன் பிளவுஸ். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சாரி கலர். அடுத்து பாத்தீங்கன்னா இது. ஓகேங்களா?
அதனால இப்போ வந்திருக்கக்கூடிய ஆன்லைன் கஸ்டமர் கொடுத்துருக்கக்கூடிய இந்த ப்ளவுஸ் எல்லாமே நான் வந்து ட்ரீட்மெண்ட் முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் வந்து தைக்கலாம்னு இருக்கேன். ஆனால் ரொம்ப லேட் ஆக்க மாட்டேன். ஒரு 10 நாள் மட்டும் அவங்கள்ட்ட டைம் கேட்டு நான் வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து தைக்க ஆரம்பிச்சிருவேன். ஓகேங்களா? ஓகே, thank you friends. இவ்வளோ நேரம் என்னோட வீடியோ வந்து பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்ததா அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.